Okay sir.
Thank you.
Thank you.
Manage பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் ரோட்ஸ் ஆல்சோ நல்லா மேனேஜ் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி பப்ளிக் என்னென்ன விரும்புகிறாங்களோ அது அவர் பப்ளிக் இருந்து கேட்டு
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். திருப்பூர் மாநகராட்சி ஆணையாளராக பணியாற்றி வந்த ராமமூர்த்தி கடந்த 31ஆம் தேதியுடன் பணி ஓய்வு பெற்றார். அவருக்கு பதிலாக மாநகராட்சி துணை ஆணையர் மகேஸ்வரி பொறுப்பு ஆணையராக பணியாற்றி வந்தார். இந்நிலையில் கடந்த திங்கட்கிழமை தமிழ்நாடு அரசு சார்பில் திருப்பூர் மாநகராட்சி ஆணையாளராக அமித் நியமனம் செய்யப்பட்டார். இதனைத் தொடர்ந்து திருப்பூர் மாநகராட்சி அலுவலகத்தில் புதிய மாநகராட்சி ஆணையாளராக அமித் கோப்புகளில் கையெழுத்திட்டு பொறுப்பேற்றுக் கொண்டார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர் திருப்பூருக்கு நான் புதியது என்றாலும் திருப்பூரில் நிலவும் சில பிரச்சனைகள் குறித்து அறிந்திருக்கிறேன். திடக்கழிவு மேலாண்மை மற்றும் போக்குவரத்து நெரிசல் உள்ளிட்டவற்றுக்கு தீர்வு காண நடவடிக்கை எடுக்கப்படும். அதே நேரத்தில் குடிநீர் பிரச்சனையை சமாளிக்க ஏற்கனவே நடைமுறையில் உள்ள திட்டங்கள் முறையாக செயல்படுவதை உறுதி செய்து அதன் மூலம் குடிநீர் பிரச்சினைக்கு தீர்வு காணப்படும். மேலும் பொதுமக்களை சந்தித்து அவர்களிடம் குறைகளை கேட்டு அதனை நிவர்த்தி செய்வதில் கவனம் செலுத்தப்படும் என பேட்டியளித்தார். தொடர்ந்து மாநகராட்சி அலுவலர்கள், ஊழியர்கள் உள்ளிட்டோர் புதிய மாநகராட்சி ஆணையருக்கு வாழ்த்து தெரிவித்தனர்.
கொஞ்சம் மேனேஜ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் ரோட்ஸ் ஆல்சோ நல்லா மேனேஜ் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி பப்ளிக் என்னென்ன விரும்புகிறாங்களோ அது அவர் பப்ளிக் இருந்து கேட்ட பிறகு பண்ணிடலாங்கிற மாதிரி. பட் ஒரு அவுட்லைன் கொடுத்துருக்காங்க. அவுட்லைன் வந்து கார்பேஜ் பிரச்சனை ப்ளஸ் ரோட்ஸ் கொஞ்சம் நல்லா பார்க்கணும், இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அது மெயின்லி அதுதான் ஃபோக்கஸ் பண்ணுவோம். அப்புறம் நிறையா என்ன மீதி ஒர்க்ஸ் எல்லாம் scheme works, government fund allocated works, plus நம்ம லோக்கல் ஒர்க்ஸ் நமக்கு நம்ம திட்டம் எல்லாம் ஒன்று ஒன்று ஒன்றா will take care.
Have you got any new idea to introduce for Tiruppur?
இதுதான் இப்போ குடிவெள்ள பிரச்சனை இருக்குன்னு எனக்கு தெரியும். பட் வெஸ்ட்டில் நான் அவ்வளோ ஒர்க் பண்ணலை. ஸோ ஃபீல்டு தெரிஞ்ச பிறகு ஒரு கால் எடுக்கலாங்கிற மாதிரி தான் நான் I have taken a call. But குடிவெள்ள பிரச்சனை, தண்ணி பிரச்சனை, குடி தண்ணி பிரச்சனை, ப்ளஸ் கார்பேஜ் அண்ட் ரோட்ஸ், இதுதான் மெயின் ஃபோக்கஸாக இருக்கும். ப்ளஸ் நமக்கு நம்ம நிறையா பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஃபண்டெல்லாம் பப்ளிக் இருந்து அவுட் சோர்ஸ் பண்ணுற மாதிரி நமக்கு நம்ம எல்லாம் நிறையா ஸ்கோப் இருக்குங்க. நிறைய டெக்ஸ்டைல்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் இருக்குது. ஸோ அதுவும் ஃபோக்கஸ் பண்ணிவிடுவோம். ப்ளஸ் பப்ளிக்கு கொஞ்சம் அவரோட ஃபீட்பேக் வாங்கி பண்ணுறது தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா புதுசு இந்த ஏரியாவுக்கு பப்ளிக் கிட்ட இருந்து ஃபீட்பேக் வாங்கின பிறகு இந்த திட்டம் ஏதாவது உருவாக்கிடுவோம்.
So what about your idea for encroachments and all?
Will see to it. Encroachments நிறைய நம்ம இப்போ லாஸ்ட் என்னோட போஸ்ட் வந்து சென்னையில் நிறைய என்க்ரோச்மெண்ட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு தெரியும், நியூஸ்லாம் நிறைய படிச்சிருக்கேன். மட்ராஸ் ரைஸ் கிளப் மாதிரி நிறைய என்க்ரோச்மெண்ட்ஸ் நம்ம பண்ணியிருக்கோம், எவிக்ஷன் பண்ணியிருக்கோம். இப்போ மெயின்லி வாட்டர் பாடிஸ் இருக்கக்கூடிய என்க்ரோச்மெண்ட்டு ப்ளஸ் ஒப்ஜெக்ஷன் புறம்போக்கில் இருக்கக்கூடிய என்க்ரோச்மெண்ட்ஸ் எல்லாம் தான் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டோட சேர்ந்து நிறைய என்க்ரோச்மெண்ட் எடுத்திருக்கோம். இங்கேயும் அது கண்டினியூ பண்ணுற அளவுக்கு will take care.
Thank you sir. Thank you.
Thank you so much.
Tiruppur செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.